Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகின்ற விஷயம் ஸ்ரீதர் ஐயாவா பற்றி. கும்பகோணத்திற்கு அருகில் திருவிசநல்லூர் என்று ஒரு ஊர் உள்ளது. அது ஆடுதுறைக்கு பக்கத்துலேயும் போகலாம், கும்பகோணத்துலேருந்து டவுன் பஸ் போகுது, குத்தாலத்துக்கு அருகிலையும் போகலாம். இந்த ஊரில் திருவிசநல்லூர் என்ற ஊரில் நூற்றுக்கு மேற்பட்ட அக்ரஹார குடும்பங்கள் மிகவும் ஆச்சாரம் அனுஷ்டானத்துடன் செல்வ செழிப்பாக அக்காலத்தில் வாழ்ந்து வந்தார்கள். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு என்று கூறலாம். சரியாக அந்த இது தெரியல, ஆனால் நானூறு ஆண்டுகளுக்கு மேல். அப்பொழுது இப்போ நம்மளுடைய வீட்டில் வந்து சிரார்த்தம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சிரார்த்தத்துக்கு பிராமணர்களை அழைத்து அவர்களுக்கு முதலில் உணவு படையல்களை நாம் அவர்களுக்கு கொடுப்பது தான் சிரார்த்தத்தினுடைய வழக்கம். அப்பொழுது ஐயாவா அவர்கள் அவருடைய தகப்பனாருக்கு சிரார்த்தம் செய்து செய்வதற்காக உணவுகள் அனைத்தும் படைக்கப்பட்டு விட்டது. அப்போது அவர் வெளியில் பிராமணர் அழைத்து வருவதற்காக சென்றார். அப்போது எதில் வந்து பிராமண பிராமணர் அல்லாத ஒரு மனுஷால் வந்து, எனக்கு அடியனுக்கு மிகவும் பசி அதிகமாக இருக்கிறது, நீங்கள் சாப்பிட உடனே கொடுக்கணும் அப்படின்னு கேட்டவுடன் சற்றும் எதையும் யோசிக்காமல் ஸ்ரீதர் ஐயாவா அவர்கள் அவருடைய இல்லத்திற்கு அழைத்து சிரார்த்தத்துக்காக படைக்கப்பட்ட உணவுகளை முதல்ல அவருக்கு போட்டுட்டார். அது வந்து மிகப்பெரிய குற்றம், பாவம் என்று கருதி எப்படி சிரார்த்தத்தின் பொழுது முதன் முதலில் பிராமணர் அல்லாதோருக்கு உணவு படைப்பது என்று கூறி மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டாய், உடனடியாக இந்த அக்ரஹாரத்தை விட்டு நீ வெளியேற வேண்டும், மீண்டும் அக்ரஹாரத்திற்குள் நீ வர வேண்டுமானால் காசி சென்று கங்கையில் ஸ்நானம் செய்துவிட்டு தான் வர வேண்டும் என்று ஊர் கூடி அவருக்கு தீர்ப்பு கூறிவிட்டது. இதை சற்றும் எதிர்பாராத ஐயாவா அவர்கள், அடியேன் காசிக்கு போயிட்டு எப்பொழுது திரும்ப திரும்புவது, இப்பொழுதெல்லாம் காசிக்கு செல்வதை இரண்டரை நாள் ட்ரெயினில் போயிட்டு வந்துடலாம், ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துடலாம், அவ்வளவு எளிமையாக இருந்தது. அப்போது உள்ள மனுஷா காசிக்கு போகிறது என்றால் ஊரில் உள்ளவர்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நடந்து போகணும், அவர்கள் திரும்பி வருவார்களா வரமாட்டார்களா என்பது பகவானுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் அடியனுக்கு இப்படி ஒரு தண்டனை கிடைத்து விட்டதே என்று பகவானை நினைத்து மிகவும் வருந்தி, எனக்கு ஏன் இப்படி ஒரு தண்டனை என்று கூறி கங்காதர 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 என்று அவர் வீட்டின் பின்புறத்தில் உள்ள கிணற்றடியில் நின்று அவர் கூற, வீட்டின் கிணற்றில் இருந்த தண்ணீர் மேலெழுந்து அந்த ஊர் பூராவுமே வெள்ளக்காடாக போய்விட்டது. ஊர் பூரா வெள்ளம் வந்தவுடனே அவ்வூரில் உள்ள அக்ரஹாரத்தில் உள்ளவர்கள் எல்லாம் பயந்து போய் ஐயாவா அவர்களிடம் வந்து சமாதானமாக பேசினார்கள். நாங்கள் தெரியாது உமக்கு தண்டனை கொடுத்து விட்டோம், நீர் எங்களை மன்னித்து விடவும் என்று கூறினார்கள். காசியில் உள்ள கங்கை நீரே அந்த கிணற்றில் வந்து கார்த்திகை மாத அமாவாசை அமாவாசை அன்று அன்று முதல் இன்று வரை அந்த நீரானது மேலெழும்பி வந்து அனைவருக்கும் ஸ்நானம் செய்வதற்கான நீர் அங்கே கிடைக்குது. அப்போது அந்த கார்த்திகை அமாவாசை திதியில் வந்து அங்கே ஸ்நானம் பண்ணுறப்ப கங்கையில் சென்று ஸ்நானம் பண்ணுறதுக்கான ஒரு புண்ணியமும் மகிமையும் கிடைக்கிறது. இங்கே எதிர்த்தாப்புல காவேரி ஆறு ஓடுகிறது. இப்போது ஐயாவா மடத்தில் வந்து இப்போ என்னன்னா, இந்த பத்து நாட்கள் அமாவாசைக்கு பத்து நாட்களுக்கு முன்னாடி பஜனைகள்லாம் நடக்கும். அதே போன்று இங்கே வந்து சிரார்த்தம் என்பது ஐயாவா அவர்களுடைய தந்தைக்கு தான் பண்ணுறாங்க. மும்மூர்த்திகளை வைத்து இங்கே வந்து வழிபாடுகள்லாம் நடக்குது. சமாதான உணவுகள் படைத்து பல லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் தினசரி பத்து நாளைக்கு அமாவாசை வரைக்கும் அன்னதானம் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆக கங்கையே எழுந்து வந்த புண்ணிய பூமியாக திருவிசநல்லூர் இன்றும் விளங்குகிறது. இங்கே பல மகான்கள்லாம் இங்கே பிறந்திருக்காங்க, பல ஞானிகள்லாம் பிறந்திருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரிக் வேத பாடசாலை இருக்கிறது, சாம வேத பாடசாலை இருக்கிறது. இப்பொழுதும் மிகவும் ஆச்சாரத்துடனும் இறை நம்பிக்கையோடும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு கிராமம் என்று சொல்லலாம் திருவிசநல்லூர். அனைவரும் திருவிசநல்லூருக்கு அமாவாசை தினத்தில் வந்து ஸ்ரீதர் ஐயாவா இல்லத்தில் பொங்கி எழுகின்ற கிணற்று நீரை தலையில் ஊற்றினால் அவர்கள் கங்கையில் சென்று நம்ம காசி சென்று குளித்த ஸ்நானம் செய்த பலன் நம் அனைவருக்கும் கிடைக்கும். இதை புரிந்து கொண்டவர்கள், இதை பார்த்தவர்கள் ஸ்ரீதர் ஐயாவா மடத்திற்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுக்கணும். Thank.